எபிசோட் 16. சஞ்சனாவை அழைத்து வருவதற்காக தனது தாத்தா வீட்டிற்கு சென்றான் ரக்ஷித். அவனது கார் அந்த வீட்டின் கேட்டினுள் நுழைந்ததும் வழக்கம் போல் தனது பல்லவியை பாட ஆரம்பித்து விட்டார் மாறன், ரக்ஷித்தின் தாத்தா. இதோ வரான் பாரு உன் பேரன், கல்யாணமே பண்ணிக்காம ஒருத்தி கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கான். கோடி கோடியா சொத்து, பேரு, புகழ்னு எல்லாம் இருந்தும் என்ன பிரயோஜனம்? இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா நம்ம குடும்பம் மானமே போயிடும். அவன் அவன் எப்போ நம்ம குடும்பத்தை பத்தி நியூஸ் கிடைக்கும், டிவி சேனல்ல போட்டு நாறு நாரா கிழிக்கலான்னு காத்துட்டு இருக்கான். அது புரியாம இவன் என்னடானா நம்ம பேச்ச கேட்காம அவன் இஷ்டத்துக்கு திரியிறான் என்று மாறன் ரக்ஷித்தை திட்டிக் கொண்டே போக, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் அவனை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க இப்படி பண்றதுனாலதான் ரக்ஷித் நம்ம வீட்டுக்கே வர்றதில்ல. இன்னைக்குதான் அவனே இங்க வந்திருக்கான். நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அவன் நம்மள மறந்துட்டு இந்த வீட்டு பக்கம் வராம விட்டுட போறான் என்று தன் கணவனை அடக்கினார் வேதவள்ளி. என்னமோ போ, சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா இல்லாத பையன்னு அவனுக்கு நீ ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்ட வள்ளி. அதனாலதான் பெரியவங்க பேச்ச மதிக்காம அவன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு திரியிறான் என்றார் மாறன். அவர் பேசியது அனைத்தும் காதில் விழுந்தாலும் அவர்களை சிறிதும் கண்டுகொள்ளாமல் உள்ளே வந்தவன், ஹாய் ஸ்வீட்டி என்று சஞ்சனாவை பார்த்து கை காட்டியபடி வந்தான் ரக்ஷித். என்னடா எங்க ரெண்டு பேரும் உன் கண்ணு முன்னாடி குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறது உனக்கு தெரியலையா? இல்ல வயசானவங்க தானே, எப்படியோ போய் சேர்ந்துடுவாங்க, நமக்கு எதுக்கு இதுக்கு மேல அவங்களோட துணைன்னு நினைச்சிட்டு இருக்கியா என்று ரக்ஷித்திடம் எரிந்து விழுந்தார் மாறன். தாத்தா, இப்ப நான் உங்ககிட்ட எது பேசினாலும் நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாம ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப பேசுறது எனக்கு பிடிக்கல. அதனாலதான் நான் உங்களை பார்த்தாலும் கண்டுக்காம இருக்கேன். போதுமா என்றான் ரக்ஷித். முன்ன பின்ன யாருன்னு தெரியாத ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆகாம ஒரே வீட்ல இருக்கிறது தப்புன்னு நான் சொல்லுவேன். ஆனா நீ அதை எல்லாத்தையும் தாண்டி சீச்சி அதை சொல்றதுக்கே எனக்கு நாக்கு கூசுது. முதல்ல அந்த பொண்ணை வீட்ல இருந்து அடிச்சு துரத்து என்றார் மாறன். இதுக்கு மேல அது முடியாது தாத்தா. ஏன் முடியாது? காசு ஏதாவது கூட கேட்டா முதல்ல கொடுத்து அனுப்பிவிடு என்று கோபமாக கூறினார் மாறன். அவ இப்போ பிரெக்னண்டா இருக்கா என்று ரக்ஷித் கூற, அதை கேட்டதும் அவனது தாத்தாவிற்கும் பாட்டிற்கும் சந்தோஷப்படுவதா அல்லது கோவப்படுவதா என்று புரியாமல் தவித்தனர். அங்கு நீண்டதொரு அமைதி நிலவ, இங்க பாருடா ரக்ஷித், தாத்தா எப்பவும் உன் நல்லதுக்காக தான் சொல்றேன், சொன்னா புரிஞ்சுக்கோ. உன் வீட்டுல இருக்கிற அந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, நாங்களே அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கும் தயாரா இருக்கோம். நாங்க உன்கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் குழந்தைன்னு சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், ஆனா குழந்தை மட்டும் போதும்னு ஒரு பொண்ணு கூட குடும்பம் நடத்தி குழந்தை பெத்துக்கிட்டு திரும்பி அந்த பொண்ணை வீட்டை விட்டு அனுப்புறதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரி வராதுப்பா. அப்படி உனக்கு அந்த பொண்ணை பிடிக்கலையா, குழந்தை பிறந்த உடனே அந்த பொண்ணை அனுப்பிட்டு நம்ம ஸ்வீட்டிய கல்யாணம் பண்ணிக்கோ. நம்ம குடும்பத்துக்காக இருக்கிற ஒரே ஆண் வாரிசு நீ மட்டும்தான். உனக்கு அப்புறம் நம்ம குடும்பம் தழைக்கணும்னா நீ நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும் என்று கோபமாக பேச்சை ஆரம்பித்தவர் தன்மையாக பேசி முடித்தார் மாறன்.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது தாத்தா. ஆனா திரும்பவும் கல்யாணம் பொண்டாட்டின்னு ஒரு புது உறவை என் வாழ்க்கையில உள்ள கொண்டு வந்துட்டு நாளைக்கு அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்ல. 10 வயசுல என் அப்பா அம்மாவை பிரிஞ்ச அந்த வலியே எனக்கு போதும். இன்னொரு வலி எனக்கு தேவையில்ல தாத்தா, சொன்னா புரிஞ்சுக்கோங்க என்றான் ரக்ஷித். சரி விடுங்க, ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கட்டும். அந்த குழந்தைய பார்த்தாலாவது இவன் மனசு மாறுதான்னு பார்க்கலாம் என்று தன் கணவரை தேற்றினார் வேதவள்ளி. சரி பாட்டி, நான் ஸ்வீட்டியை கூட்டிட்டு கெஸ்ட் ஹவுஸ்க்கு கிளம்புறேன் என்று ரக்ஷித் கூற, இந்த நேரத்துல ஸ்வீட்டி இங்கிருந்து கூட்டிட்டு போக போறியா? பொம்பளை பொண்ணுடாவ, நடு ராத்திரி அவ உன் கூட வெளியே சுத்துறது ரொம்ப தப்புப்பா என்றார் பாட்டி. இவ பொண்ணா? முதல்ல உங்க கண்ணை திறந்து நல்லா பாருங்க பாட்டி என்று அவளை கிண்டல் அடித்தான் ரக்ஷித். பாட்டியும் அவளை உற்று பார்க்க ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட் அணிந்து தலைமுடி பாப்கட்டில் இருக்க கம்மல் வளையல் என்று எதுவும் இல்லாமல் பார்ப்பதற்கு ஆண்மகனைப் போலவே தோற்றமளித்த அவளை பார்த்து சிரித்துவிட்டார் வேதவள்ளி. பாட்டி, நீங்க கூட இவன் கூட சேர்ந்து என்ன கிண்டல் பண்றீங்களா? நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், கோவமா இருக்கேன் போங்க என்று முகத்தை திரும்பிக் கொண்டாள் சஞ்சனா. சரிடா, நீ பொண்ணுதான், நான் ஒத்துக்கிறேன் சரியா என்று கூறினாலும் அவரால் சிரிப்பை மட்டும் அடக்க முடியாமல் தவித்தார் வேதவள்ளி. நாங்க கிளம்புறோம் என்று தாத்தாவிடமும் பாட்டியிடமும் கூறிவிட்டு ரக்ஷத்தின் கெஸ்ட் ஹவுஸுக்கு அவனுடன் சென்றாள் சஞ்சனா. அந்த கடவுள் தான் இவனுக்கு ஒரு நல்ல புத்திய கொடுக்கணும். அந்த பொண்ணு வேற இப்போ மாசமா இருக்குன்னு சொல்றான். நல்லபடியா அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சந்தோஷம்தான் என்றார் வேதவள்ளி. பார்க்கலாம் வள்ளி, யாருக்கு யாரோட கல்யாணம் ஆகணும்னு கடவுள் போட்ட முடிச்ச யாராலையும் மாத்த முடியாது என்று கூறினார் மாறன். நள்ளிரவில் ரக்ஷித் வீட்டிலிருந்து அவசரமாக கிளம்பியதால் தூக்கம் கலைந்து மீண்டும் அவன் வீட்டிற்கு வரும் வரை வாசலிலேயே நின்று கொண்டிருந்தாள் யாஷிகா. கார் வீட்டு வாசலில் வந்து நிற்க அங்கு யாஷிகாவை பார்த்ததும், இவ எதுக்கு தூங்காம இந்த நேரத்துல முழிச்சிட்டு இருக்கா, அதுவும் வாசல்ல வந்து நின்னுட்டு இருக்கா என்று கோவப்பட்டான் ரக்ஷித். விடு பேபி, உனக்காக தான் வெயிட் பண்ணுவா போல என்று ரக்ஷித்திடம் கூறிவிட்டு முன்னிருக்கையிலிருந்து கதவை திறந்து கொண்டு கீழே இறங்கிய சஞ்சனா யாஷிகாவிடம் வந்து, உங்க பேரு? ரக்ஷித் என்னமோ சொன்னா மறந்துட்டேனே என்று கேட்க, யாஷிகா என்றாள் அவள். Yashika, good name, congratulations miss Yashika என்றவள் மிஸ்ஸை அழுத்தமாக கூறி அவளுக்கு கை கொடுக்க, thank you என்று சிரித்த முகமாக கூறினாள் யாஷிகா. சோ ஸ்வீட் என்று யாஷிகாவை அணைத்துக் கொண்டாள் சஞ்சனா. வீட்டிற்கு வந்ததும் சஞ்சனா யாஷிகாவிடம் அன்பாக பழகியதால் இதற்கு மேல் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நிம்மதியாக இருவரையும் அழைத்துக் கொண்டு உள்ளே சென்றான் ரக்ஷித். சஞ்சனாவை ஒரு ரூமிற்கு அழைத்து சென்றவன், ஸ்வீட்டி, இதுதான் ஒரு ரூம். இப்ப நீ முதல்ல போய் படுத்து தூங்கு. நீ சொல்ல போற போன கதை வந்த கதைன்னு எல்லா கதையையும் நான் நாளைக்கு பொறுமையா கேட்டுக்கிறேன். Already it's too late, good night என்று கூறிவிட்டு யாஷிகாவை அழைத்து கொண்டு தனது அறைக்கு சென்றான் ரக்ஷித்.
எஸ், it's too late என்று கோபமாக தனக்குள் சொல்லிக் கொண்டாள் சஞ்சனா. அடுத்த நாள் காலை வழக்கம் போல் காலையில் எழுந்து குளித்து முடித்து மீனாட்சியிடம் பேசிக் கொண்டிருந்தாள் யாஷிகா. எப்பொழுதும் காலை 6 மணிக்கே எழுந்து கொள்பவள் இன்று சற்று தாமதமாக எழுந்திருக்க, என்னாச்சு கண்ணு உனக்கு, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா எழுந்து வந்திருக்க, உடம்பு எதுவும் அசதியா இருக்கா என்ன? மாசமா இருந்தா கொஞ்ச நேரம் தூங்கணும் போலதான் தோணும் என்று கேள்வியும் கேட்டு பதிலையும் அவரே கூறினார் மீனாட்சி. அப்படியெல்லாம் எதுவும் இல்ல மீனாமா, நேத்து நைட் அவருக்கு ஒரு கால் வந்தது. ஊர்ல இருந்து ஏதோ அவரோட அத்தை பொண்ணு வந்திருக்குன்னு போய் கூட்டிட்டு வந்தாரு. அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் திரும்பவும் தூங்கினோம். அதனாலதான் காலையில கொஞ்சம் லேட்டா எழுந்துட்டேன் என்றாள் யாஷிகா. அத்தை பொண்ணா? யாரு? அந்த ஸ்வீட்டியா என்று அதிர்ச்சியாக கேட்டார் மீனாட்சி. ஆமா மீனாமா, நான் பேரை கேட்கவே மறந்துட்டேன். ஆனா அவர் அந்த பொண்ண ஸ்வீட்டின்னு தான் கூப்பிட்டாரு என்றாள் யாஷிகா. பேரு மட்டும்தான் ஸ்வீட், ஆனா உடம்பு ஃபுல்லா காரமும் விஷமும் தான் இருக்கும். அந்த பொண்ணுகிட்ட பார்த்து பழகுடா செல்லம். பார்க்க நல்லா இனிக்க இனிக்க பேசுவா, ஆனா ஏதாவது பிரச்சனை பண்ணி உன்னை மாட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பா என்று கவலையாக கூறினார் மீனாட்சி. என்ன மீனாமா சொல்றீங்க நீங்க? நேத்து தான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தாங்க. ஆனா வந்த உடனே என் பேர் என்னன்னு கேட்டுட்டு நான் மாசமா இருக்கிறதுனால எனக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சிட்டாங்க தெரியுமா என்று அவள் குழந்தைத்தனமாக கூற, நீ இப்படி வெள்ளந்தியா இருக்கே கண்ணு, உன் அண்ணன் ஆளை பார்த்த உடனே யாரு என்ன எப்படின்னு எடை போடுவான். ஆனா அவன் தங்கச்சி உனக்கு அதை சொல்லி கொடுக்காம விட்டுட்டான். நீ குணத்துல அப்படியே உன் அம்மா மாதிரி இருக்க. ஆனா இதுக்கு மேல நீ இப்படியே இருந்தனா அந்த ஸ்வீட்டி உன்னை தூக்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பா என்றார் மீனாட்சி. அவங்க பேரே ஸ்வீட்டியா மீனாமா? அந்த பொண்ணு பேரு சஞ்சனா. ஆனா சின்ன வயசுல இருந்து வீட்ல எல்லாரும் அவளை ஸ்வீட்டுன்னு தான் கூப்பிடுவாங்க. நானும் அப்படியே பழகிட்டேன்டா என்றார் மீனாட்சி. இவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அங்கு ரக்ஷித்திடம் கொஞ்சலாக பேசிக்கொண்டே வந்தாள் சஞ்சனா.